வணக்கம். நடிகர் ராஜேஷ் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு மாமனிதர் என்று நம்மிடையே இல்லை. அவர் ஆகச்சிறந்த ஒரு அறிவாளியாக, உலகம் முழுக்க படித்த வித்தகராக, அனைத்து சரித்திரங்களாக இருக்கட்டும், ஆங்கிலேயர்கள் எப்படி வந்தார்கள், எப்படி அப்போது இருந்தது, சூரத் துறைமுகங்களில் எப்படி கூழாங்கற்கள் கூழாங்கற்களை போன்று மிகப்பெரிய வைரங்களும் வைடூரியங்களும் மரத்தடியை போட்டு விற்கப்பட்டன. ஆங்கிலேயர்கள் கப்பலிலே இறங்கி வந்து அதை பிரமித்து பார்த்துவிட்டு அசந்து போய் நின்றார்கள் போன்ற பல கதைகளை படப்பிடிப்பின் இடையே பேசுவார். எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அவரிடம் தொலைபேசியில் பேசி தீர்த்துக் கொள்வேன். அதே போன்று ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அவர் சிறப்பாக நடத்தினார். அதை தெரிந்து கொண்டு அவரிடம் போய் இரண்டு நாட்கள் வகுப்பு எடுத்து நான் ஆரம்பித்தேன். அவர் என்னுடைய மென்டர், அவர் என்னுடைய வழிகாட்டியாக பல வேளைகளில் இருந்திருக்கிறார். நல்லா நடத்தினேன். ஆனால் அவர் சொல்லிக் கொடுத்த வழிமுறைகளை கடைபிடிக்காதனால சில பேர் என்னை ஏமாத்திட்டாங்க. பல கோடிகளை இழந்தேன். நடிப்பில் சம்பாரிச்சதை எல்லாத்தையும் இழந்தேன். இப்போ அந்த மாமனிதர் நம்மகிட்ட இல்லை. அது என் படத்திலெல்லாம் ராவணன் போன்ற படங்களில் நடிக்க வைத்திருந்தேன். அவர்கிட்ட பேசுறதே ஒரு பாக்கியமாக இருக்கும். இன்னைக்கு அண்ணன் அவர்கள் அங்கு இறந்து விட்டார் என்ற கேள்வி கேள்விப்பட்டு மிகவும் வேதனை அடைகிறேன். என்னால் அங்கு திடீரென்று வர முடியாத சூழ்நிலை. நான் இன்று அஜமானில் உள்ளேன். வியாபார நிமித்தமாக வந்திருக்கிறேன். அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். His soul may rest in peace. இறைவனை பிரார்த்திப்போமாக. அவர் அவருடைய தாக்கங்கள், அவர் விட்டு சென்ற பணிகளை நான் தொடர வேண்டும். நல்ல மாமனிதராக இருந்தார். அவர் அவருடைய இடம் என்றும் என்றும் நிரப்பப்படாத ஒரு இடமாக இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான மனிதர். மிகச்சிறந்த வேதனையாக இருக்கிறது. His soul may rest in peace. I miss you, Rajesh sir. நன்றி, வணக்கம்.